Welcome to Media Trending Talks. உதவும் உள்ளம் கொண்ட கேப்டன் ரசிகர்களின் உதவும் உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள். விஜயகாந்த், ரஜினிகாந்த் இவர்கள் இருவரும் நடித்து வெளிவந்த திரைப்படங்கள் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகி எந்தெந்த படங்கள் எப்படி எப்படி ஓடி இருக்கு அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் ஒன்றா ரிலீஸ் ஆன ரஜினிகாந்த், விஜயகாந்த் இவர்கள் இருவரும் நடித்த திரைப்படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு நல்லவனுக்கு நல்லவன், நம் விஜயகாந்த் அவர்களுக்கு வைதேகி காத்திருந்தாள். இது இரண்டுமே ரிலீஸ் ஆன டேட் பார்த்தீங்கன்னா, நல்லவனுக்கு நல்லவன் 22/10/1984 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. விஜயகாந்த் நடித்த வைதேகி காத்திருந்தாள் 23/10/1984 ரிலீஸ் ஆச்சு. ஏவிஎம் பேனரில் ரஜினிகாந்த் நடித்த நல்லவனுக்கு நல்லவன் படம் 100 நாளுக்கு மேலே சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு சொல்கிற அளவுக்கு நல்லாவே ஓடி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் நடித்த வைதேகி காத்திருந்தாள் படம் சுந்தர்ராஜன் டைரக்ஷனில் மாபெரும் வெற்றி இலக்கு அடைஞ்சது. 100 நாட்கள் மேலே ஒரு இட்டோ இட்டுன்னு சொல்கிற அளவுக்கு பட்டைய கிளப்பின படம் தான் வைதேகி காத்திருந்தாள். அடுத்ததாக ரஜினிகாந்த் விஜயகாந்த் சேர்ந்து நடித்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்தோடது நான் சிகப்பு மனிதன், விஜயகாந்த் அவர்களது ராமன் ஸ்ரீராமன். இந்த ரெண்டு படங்களும் என்னைக்கு வெளியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் நடித்த நான் சிகப்பு மனிதன் 12/4/1985 அன்னைக்கும், விஜயகாந்த் நடித்த ராமன் ஸ்ரீராமன் படம் 14/4/1985 அன்னைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு படங்களும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆயிருந்தாலும் நான் சிகப்பு மனிதன் ரஜினிகாந்த் படம் நல்ல ஒரு வரவேற்பை பெற்று பாக்கியராஜ் ரஜினிகாந்த் காம்பினேஷனில் நல்லா ஓடிச்சு. ஆனால் ராமன் ஸ்ரீராமன் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக விஜயகாந்த் ரஜினிகாந்த் படம் ஒரே நாளில் எது எது ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, படிக்காதவன் ரஜினிகாந்தோட படமும் ஏமாற்றாதே ஏமாறாதே விஜயகாந்த் அவர்களோட படமும் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 11/11/1985 அன்னைக்கு ஒரே நாளில் ரெண்டு படமும் போட்டி போடுற அளவுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் சிவாஜி அண்ட் ரஜினிகாந்த் நடித்த காம்பினேஷனில் வந்த படம் படிக்காதவன் ஒரு மெகா ஹிட் அளவுக்கு ஹிட் கொடுத்தது. ஆனால் ஏமாற்றாதே ஏமாறாதே படம் விஜயகாந்த் அவர்களுக்கு சற்று ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. இருந்தாலும் சற்றும் மனம் தளராதவர் நம்ம விஜயகாந்த். அடுத்ததாக ஒரே நாளில் ரிலீஸ் ஆன படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரே நாள் ரெண்டு படமும் நம்ம ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரே ஒரு படம் மட்டுமோ ரிலீஸ் ஆயிருந்தது. ரஜினிகாந்த் நடித்த படம் பார்த்தீங்கன்னா மாவீரன், நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு தழுவாத கைகள், தர்மதேவன் ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதோட எக்ஸாக்ட் டேட் பார்த்தீங்கன்னா 1/11/1986 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. மாவீரன் படம் ரஜினிகாந்துக்கு சற்று தோல்வியை தான் தழுவிச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் நடித்த படமான தழுவாத கைகள் இந்த படமும் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை தராதனால தோல்வியில் முடிஞ்சுது. ஆனால் விஜயகாந்த் நடித்த தர்ம தேவதை திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு சொல்கிற அளவுக்கு 100 நாளுக்கு மேலே ஓடிய ஒரு படம். அடுத்ததாக ஒரே நாளில் வெளிவந்த படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு வேலைக்காரன் படமும் நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு வேலுண்டு வினை இல்லை இந்த படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு. எக்ஸாக்டாக சொல்ல போனோம்னா 7/3/1987 வருடம் இந்த ரெண்டு படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆயிருக்கு. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்காரன் படம் ஒரு நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்ததுன்னு தான் சொல்லும். ஆனால் விஜயகாந்த் அவர்களுக்கு வேலுண்டு வினையில் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்ச ஒரு படம். அடுத்ததாக ரஜினிகாந்த் விஜயகாந்த் இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு மனிதன், விஜயகாந்த் அவர்களுக்கு உழவன் மகன். விஜயகாந்த் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒரு விளையாட்டு. இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆன தேதி எக்ஸாக்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா 21/10/1987 வருடம்.
ரஜினிகாந்த் நடித்த மனிதன் படம் 100 நாளுக்கு மேலே நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படம் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் நடித்த படமான சட்டம் ஒரு விளையாட்டு ஒரு மெகா ஹிட்டான ஒரு சூப்பர் டூப்பர் திரைப்படம் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் நடித்த உழவன் மகன் படம் ஒரு டபுள் ஆக்ஷனில் கலக் கலக்குன்னு அந்த படத்தில் கலக்கியிருப்பார். இது இந்த மூன்று படங்கள்லேயே ஓவராலாக பெஸ்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா கேப்டன் டபுள் ஆக்ஷனில் நடித்த உழவன் மகன் திரைப்படம் தான். அடுத்ததாக விஜயகாந்த் ரஜினிகாந்த் இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த படம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு தர்மத்தின் தலைவன், நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு செந்தூர பூவே. இது ரிலீஸ் ஆன டேட் 24/9/1988. செந்தூர பூவே எதிர்பார்த்ததை விட ஒரு மெகா ஐட்டம் தான் சொல்லணும். இந்த படத்தில் தான் விஜய் அவர்களுக்கும் விஜயகாந்த் ஒரு வாழ்க்கை கொடுத்தாருன்னு சொல்லணும். தர்மத்தின் தலைவன் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கலனாலும் ஓரளவுக்கு ஆவரேஜாக ஓடின படம் தான். அடுத்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆன படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு குரு சிஷ்யன், நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு உள்ளத்தில் நல்ல உள்ளம். இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆன டேட் பார்த்தீங்கன்னா 13/4/1988 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ரஜினிகாந்த் நடித்த குரு சிஷ்யன் படம் யாருக்குமே தெரியாமல் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மெகா ஹிட்டாக அமைஞ்ச ஒரு படம். விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்ச படம் தான். அடுத்ததாக இவர்கள் இருவர் நடிப்பில் ஒரே நாளில் ரிலீஸ் ஆன படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கொடி பறக்குது. இந்த படமும் ஒரே நாளில் தான் ரிலீஸ் ஆச்சு. நம்ம விஜயகாந்த் நடித்த உழைத்து வாழ வேண்டும் இந்த படமும் 8/11/1988 வருடம் ஒரே நாளில் இந்த படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு படத்தில் ரஜினிகாந்த் நடித்த கொடி பறக்குது இந்த படம் கொடி பறக்கவே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு தான் ஒரு ஆவரேஜாக அமைஞ்ச படம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் நடித்த படம் உழைத்து வாழ வேண்டும் இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி அடையலனாலும் ஓரளவுக்கு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்ச படம் தான் விஜயகாந்துக்கு. அடுத்ததாக இவர்கள் நடித்த படம் ஒரே நாளில் என்னென்ன ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு ரெண்டு படம், தர்மம் வெல்லும், ராஜநடை. நம்ம ரஜினிகாந்த் அவர்களுக்கு மாப்பிள்ளைன்னு ஒரே ஒரு படம் மட்டும் ரிலீஸ் ஆச்சு. இந்த ரெண்டு படங்களும் எக்ஸாக்டாக ரிலீஸ் ஆன டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 28/10/1989 வருடம் ரிலீஸ் ஆச்சு. மாப்பிள்ளை படம் ரஜினிகாந்துக்கு ஒரு நல்ல ஹிட் அமைஞ்ச படம் தான் சொல்லணும். ஏன்னா நல்லாவே இருக்கும் அந்த படத்தில் காமெடி எல்லாமே. விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த தர்மம் வெல்லுமோ, ராஜநடை இந்த ரெண்டு படங்களும் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்ச படம் தான் சொல்லணும். அடுத்து இவர்கள் ரெண்டு பேரோட நடிப்பில் ஒரே நாளில் ரிலீஸ் ஆன படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு புலன் விசாரணை படமும் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பணக்காரன் படமும் இந்த ரெண்டு படமும் 14/1/1990 வருடம் ரிலீஸ் ஆச்சு. இந்த ரெண்டு படங்களும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச படம் தான் சொல்லணும். அடுத்ததாக விஜயகாந்த் ரஜினிகாந்த் நடிப்பில் ஒரே நாளில் ரிலீஸ் ஆன படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்களுக்கு தளபதி படம், விஜயகாந்த் அவர்களுக்கு மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் இந்த படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு. அதாவது 5/11/1991 வருடம் ரிலீஸ் ஆச்சு. தளபதி படம் சொல்லவே வேணாம், இன்னைக்கு வரைக்கும் யாரை கேட்டாலும் சொல்லுவோம். மம்முட்டி அண்ட் ரஜினி இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் அந்த படமே பட்டி தட்டி எங்கும் படையெடுத்து வந்ததுன்னு தான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் நடித்த படம் மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும். இந்த படம் விஜயகாந்துக்கு ஒரு தோல்வியை தழுவிய படம் தான் சொல்லணும். அடுத்து இவங்க காம்பினேஷனில் ஒரே நாளில் ரிலீஸ் ஆன படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு மன்னன், நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு சின்ன கவுண்டர். இந்த படம் 14/1/1992 வருடம் ரிலீஸ் ஆச்சு. மன்னன் படம் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு படம் தான். விஜயசாந்தி அண்ட் ரஜினிகாந்த் இவங்களோட காம்பினேஷனில் இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் நடித்த சின்ன கவுண்டர் படம் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு படமாக அமைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் 300 நாள் வரைக்கும் ஓடின ஒரு மெகா ஹிட் சூப்பர் ஹிட் திரைப்படம் சொல்லுவோம். இந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் அப்படி இருக்கும். அடுத்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆன படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு பாண்டியனும் நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு காவிய தலைவன். இந்த ரெண்டு படங்களும் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 25/10/1992 வருடம் ரிலீஸ் ஆச்சு. பாண்டியன் படம் ஒரு ஆவரேஜாக ஓடின படம் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் நடித்த காவிய தலைவன் படம், இந்த படமும் அவருக்கு ஒரு எதிர்பார்த்த வெற்றியை தரல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் ஒரே நாளில் இவங்க நடித்த படம் என்னென்ன ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு எஜமான், விஜயகாந்த் அவர்களுக்கு ஏழை ஜாதி. இந்த ரெண்டு படங்களும் 18/2/1993 வருடம் ரிலீஸ் ஆச்சு. எஜமான் படம் ஒரு பட்டி தொட்டி எங்கும் படையெடுக்கிற அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு தான் சொல்லணும். விஜயகாந்த் நடித்த ஏழை ஜாதி இவருக்கு எதிர்பார்த்த ஒரு வெற்றியை தரலன்னு தான் சொல்லணும் இந்த படம். அடுத்ததான் ரஜினிகாந்த் விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேர் நடிப்புலையும் ஒரே நாளில் என்னென்ன படம் ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு வீரா, விஜயகாந்த் அவர்களுக்கு ஆனஸ்ட் ராஜ் படம். இந்த ரெண்டு படங்களும் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 14/9/1994 வருடம் ரிலீஸ் ஆச்சு. வீரா படம் ரஜினிகாந்துக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த படம் தான் சொல்லணும். விஜயகாந்தோட படம் ஆனஸ்ட் ராஜ்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்த ஒரு முதல் இயக்குனருக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்த படம்னு சொல்லணும். அடுத்ததாக ரஜினிகாந்த் விஜயகாந்த் இவர்கள் நடித்த படம் ஒரே நாளில் என்னென்ன ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோட படமான பாஷா, கேப்டனோட படம் கருப்பு நிலா. இந்த ரெண்டு படங்களும் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாஷா படம் 12/1/1995 வருடமும் விஜயகாந்தோட கருப்பு நிலா 15/11/1995 வருடமும் ரிலீஸ் ஆயிருக்கு. பாஷா படம் பட்டி தொட்டி எங்கும் படம் எடுத்த படம் தான் சொல்லணும். அது இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். விஜய் ரசிகர் மட்டும் இல்லாமல், விஜயகாந்த் ரசிகர் மட்டும் இல்லாமல், ரஜினி ரசிகர் மட்டும் இல்லாமல் எல்லா ரசிகரும் பார்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான படம் தான் பாஷா. நம்ம விஜயகாந்த் நடித்த கருப்பு நிலா படம் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்ச படம் தான் சொல்லணும். நம்மளோட லிஸ்ட்டில் கடைசியாக விஜயகாந்த் ரஜினி இவர் ரெண்டு பேரும் நடித்த படம் ஒரே நாளில் என்னென்ன ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு படையப்பா படமும் விஜயகாந்த் அவர்களுக்கு பெரிய அண்ணா படமும். இந்த படம் ரிலீஸ் ஆன டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா படையப்பா 10/4/1999 அன்னைக்கும் பெரியண்ணா 14/4/1999 வருடமும் ரிலீஸ் ஆச்சு. படையப்பா படம் பட்டி தொட்டி எங்கும் படையெடுத்து ஓடிச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல ஒரு வசூல் கொடுத்த படமும் மெகா ஹிட்டாக ஓடின ஒரு படமும் சொல்லணும். படையப்பா எப்பவுமே ஒரு நடையப்பா அப்படின்ற அளவுக்கு சூப்பராக ஓடிச்சு. பெரியண்ணா படம் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சாலும் சூர்யா அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த படம்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரஜினிகாந்த் விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ஹிட்டான படத்தை கொடுத்துருந்தாங்க. ரஜினிகாந்த் படத்தில் வாய்ப்பு கொடுத்து ஒரு 3 நாள் ஷூட்டிங்கில் நடித்து அதுக்கப்புறம் அவரோட ஆக்டிங் சரியில்லைன்னு அப்படின்னு தூக்கி போட்டதுக்கப்புறம் அவருக்குரிய போட்டிக்கு போட்டியாக வந்து விஜயகாந்த் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்காரு. இதற்கு அவருக்கு முக்கியமான தன்னம்பிக்கை தான் காரணம். உங்களுக்கு இந்த ரெண்டு ஹீரோவில் யாரை பிடிக்கும், இவங்க நடித்த படங்களில் எதை பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.